பேருந்து கூட்டத்துல தற்செயலாக கைப்பட்ட விஷயத்தை தவறாக சித்தரிச்சு தனக்கு பாலியல் சீண்டல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் என்னுடைய மார்பகத்தை அவர் தொட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் தீபக் அப்படிங்கிற நபரை ஒரு பெண் வந்துட்டு ரொம்ப தவறாக சித்தரிச்சு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ வெளியிட்டதுனால அந்த நபர் ரொம்பவே மன உளைச்சலாகி என்னுடைய அம்மா சத்தியமா நான் எந்த ஒரு தவறும் செய்யல அப்படிங்கிற மாதிரி அவரை தூக்கிட்டு தற்கொலை செஞ்சிருக்கிற விஷயம்தான் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. கேரளா மாநிலம் கோழிக்கோட்டை சேர்ந்த தீபக் அப்படிங்கிற நபர் வந்துட்டு ஒரு ஜவுளி நிறுவனத்துல பணி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இவர் தன்னுடைய வேலை விஷயமா கண்ணூருக்கு கேரளா அரசு பேருந்துல பயணம் செஞ்சிருக்காரு. அப்போ அந்த பேருந்துல கடுமையான கூட்ட நெரிசலும் இருந்திருக்கு. அதே நேரத்துல அந்த பேருந்துல வந்துட்டு shimjitha அப்படிங்கிற பெண்ணும் பயணம் செஞ்சிருக்காங்க. இந்த பயணத்தின் போது அந்த பெண் வந்துட்டு தீபக் அப்படிங்கிற அந்த நபர் வந்துட்டு தன்னை தவறான முறையில தொட்டதாகவும் தனக்கு பாலியல் சீண்டல் நடந்திருக்கிறதாகவும் அதை தன்னுடைய செல்போன்ல வீடியோ எடுத்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம்லையும் பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த பெண் வந்துட்டு மேலும் ஒரு வீடியோல இது தற்செயலாக நடந்தது இல்லை அப்படிங்கிற மாதிரியும் இது திட்டமிட்டு செய்யப்பட்ட பாலியல் அத்துமீறல் அப்படிங்கிற மாதிரியும் மற்றொரு பெண்ணுகிட்டையும் தவறாக நடக்க முயன்றதை கவனிச்சதுக்கு பிறகுதான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னு அந்த வீடியோவை இன்ஸ்டாகிராம்ல போட்டிருக்காங்க. இந்த வீடியோவானது இணையத்துல மிக வேகமா பரவியது மட்டும் இல்லாம இந்த பெண் சொன்னதை வச்சு எல்லாரும் தீபக் அவர்களை கடுமையா திட்டிருக்காங்க. இந்த வீடியோ வைரலானதுக்கு பிறகு கடும் மன உளைச்சலுக்கு உள்ளான தீபக் அவர்கள் உண்மையாவே அப்படி எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரியும் நான் எந்த ஒரு தவறும் செய்யல அப்படிங்கிற மாதிரியும் இதோட என்னுடைய அம்மா சத்தியமா நான் எந்த ஒரு தவறும் செய்யல, இது அந்த ஆண்டவனுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் தரப்பு நியாயத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்காரு. இதோட அந்த வீடியோவும் கடும் வைரலானதுனால தீபக் அவர்கள் தொடர்ந்து மனவேதனையில இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல தீபக் அவர்கள் தாங்கிக்க முடியாம நேற்றைய தினம் காலையில அவரோட அறையில தூக்கிட்டு தற்கொலை செஞ்சிருக்காரு. ஆனா உண்மையாவே அந்த வீடியோவை பார்க்கும்போது தீபக் அப்படிங்கிற நபர் வந்துட்டு ரொம்பவே யதார்த்தமா தான் இருந்திருக்காரு. எந்த ஒரு தவறும் செய்யாத மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒரு அப்பாவி நபருடைய வாழ்க்கையில விபரீதமா விளையாடி இன்ஸ்டாகிராம்ல வீடியோ வெளியிட்டதுனால தீபக் அப்படிங்கிற அந்த நபர் வந்துட்டு இப்ப தன்னுடைய உயிரையே மாய்த்துக்கிட்டு இருக்காரு. பேருந்து கூட்டத்துல தற்செயலாக கைப்பட்ட விஷயத்த பாலியல் சீண்டல் அப்படிங்கிற மாதிரி சித்தரிச்சு அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டதுனால இப்போ ஒரு உயிரே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி கேரளா மக்கள் எல்லாருமே கொந்தளிச்சு போயிருக்காங்க. அந்த பெண்ணும் இப்போ தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல இருக்க அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டு அவங்களுடைய அக்கௌண்ட்டையும் பிரைவேட்ல போட்டிருக்காங்க. உண்மையாவே தவறு நடந்திருந்தா எதுக்காக இப்ப நீங்க அதை டெலீட் பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்டதோட உன்ன மாதிரி ஆட்களை எல்லாம் சும்மா விடக்கூடாது, காவல்துறை இதுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து அந்த பெண்ணை கைது செய்யணும் அப்படின்னு பலதரப்பு மக்களும் கொந்தளிச்சு போயிருக்காங்க. இப்போ தீபக் அவர்களை இழந்து அவங்களுடைய குடும்பத்தார்கள் வந்துட்டு கண்ணீரோடையும் மனவேதனையோடையும் இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு அந்த பெண் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு shimjitha அப்படிங்கிற அந்த பெண்ணுக்கு எதிராக ஒட்டுமொத்த கேரளா மக்களும் ரொம்பவே கொதிச்சு போய் அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.